நேற்று பெஞ்ச மழையில் முளைச்ச காளான் நீலாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கனால கேன்சரை தடுக்கிற தன்மை கூட இந்த காளானுக்கு அதிகமாக இருக்குது. இந்த பாக்டீரியாவுக்கு இது ஒரு நல்ல உணவு. அதுக்கு நல்ல உணவு கொடுக்கும்போது நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா நல்லா பல்கி பெருகும் போது நம்மளோட ஹெல்த் நல்லாவே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் பன்னீர் பற்றி அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் mushroom, அந்த காளான் வந்து என்ன மாதிரியான ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பார்ப்போம். அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒருத்தர் வந்து நம்மளை ஏதாவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு சிலர் சொல்லுவாங்க, நேற்று பெஞ்ச மழையில் முளைச்ச காளான் நீலாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எதுக்கு இந்த காளானுக்கு இப்படி ஒரு கெட்ட பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஓவர் நைட்டு வளர்ந்துரும். உங்களுக்கு வந்து ஒரு மழை சாயந்தரமாக பெய்யுது அப்படின்னா மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா காளான் முளைச்சிருக்கும். இது வளர்கிறதுக்கு சூரிய வெளிச்சம் தேவையில்லை, அதனால் ஓவர் நைட் நீங்கள் வளர்ந்துரும் இது. அதே மாதிரி இதோட ஆயிலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வளர்ந்த காளான்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்காது. பட் காளான்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இது ஒன்று தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதுலேயே வந்து விஷத்தன்மை உள்ள காளானும் இருக்குது, நன்மை பயக்கக்கூடிய காளானும் இருக்குது. நான் mushroom பாய்சனிங்லாம் நிறையா பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன். ஸோ இந்த காளான் வந்து நமக்கு நல்லதா? ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா எந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டு போக போகிறோம்? இது வந்து ஒரு தாவரமாக இல்லை மிருகங்களோட உள்ளதா என்ன அப்படின்றதே ஒரு பெரிய கொஷின் மார்க். ஆக்சுவலாக இந்த காளான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்கஸ். இந்த ஃபங்கஸோட பேர் என்னென்னா அகாரிகஸ் பிஸ்போரஸ் அப்படின்ற இந்த ஃபங்கஸ் தான் இந்த காளான் நம்ம சொல்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு 5 வருஷமாகவே காளானோட உற்பத்தியும் நல்லா இருக்குது. எல்லா கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா காளான் நல்லா வைட்லி அவைலபிளாக தான் இருக்குது. காளான்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கு மேற்பட்ட டிஷ்ஷஸ் செய்யலாம். ஸ்டார்டராக இருக்கட்டும், கிரேவியாக இருக்கட்டும், நல்ல ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ் இதில் நிறையவே இருக்குது. இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட், அதாவது அந்த நார்ச்சத்து அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நம்ம குடலுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ பியூர் வெஜிடேரியன்லாம் இந்த காளானை அதிகமாக எடுத்துக்கலாம். இதில் B12 கண்டென்ட்டும் நல்லா இருக்கனால வெஜிடேரியனுக்கு ஒரு நான்வெஜ் அனிமல் ப்ரோட்டீனில் உள்ள இது கிடைக்கிற அளவுக்கு ஒரு ஃபைபர் கண்டென்ட்டு, ஒரு ப்ரோட்டீனாக இருக்கட்டும், ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஃபேட்டாக இருக்கட்டும், எல்லாமே இந்த காளானில் நல்லாவே இருக்குது. ஃபேட் கண்டென்ட் ரொம்பவே கம்மி தான். இதில் வந்து ப்ரோட்டீனும் ஃபைபரும் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஃபைபர் ஜாஸ்தியாக இருக்கிறனால நம்ம குடலில் வந்து ஃபேட்டை வந்து நல்லா செரிக்கிற தன்மையை அதிகப்படுத்துது. அதனால வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஃபைபர் நல்லா இருக்கிறனால நமக்கு வந்து குடலில் உள்ள பாக்டீரியா இருக்குது பார்த்தீங்களா? நான் ஏற்கனவே பிரெயின் கட் ஆக்சஸ் பற்றி, ப்ரீபயாட்டிக், ப்ரோபயாட்டிக்ஸ் பற்றிலாம் வீடியோ பேசியிருக்கேன். அதில் இதை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த பாக்டீரியாவோட ஹெல்த் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஓவரால் ஹெல்த்து. ஸோ இந்த பாக்டீரியாவுக்கு இது ஒரு நல்ல உணவு.
அதுக்கு நல்ல உணவு கொடுக்கும்போது நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா நல்லா பல்கி பெருகும் போது நம்மளோட ஹெல்த் நல்லாவே இருக்கும். ஸோ இந்த காளான் சாப்பிட்றனால நம்ம உடம்புல உள்ள பாக்டீரியா அதை நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்மளோட ஓவரால் ஹெல்த்து இம்ப்ரூவ் ஆகும். அடுத்தது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பிரெயின் ஹெல்த்து. இப்போ வந்து டீஜென்ரேட்டிவ் டிசீஸ்னு சொல்லுவோம், டிமென்ஷியா, ஞாபக மறதி நோய், பார்க்கின்சன் டிசீஸ், நடுக்குவாத நோய், இவங்களுக்கெல்லாம் காளானை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இந்த ஃபுட்டு கண்டிப்பாக கொடுங்க. இப்போ என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே டேப்லெட் மட்டும் கொடுக்கறதில்ல, என்ன உணவு சாப்பிடணும், என்ன எக்ஸசைஸ் நீங்கள் செய்யணும், இதெல்லாம் சொல்லி தான் அனுப்புவோம். அப்போ இந்த பார்க்கின்சன் டிசீஸ், டிமென்ஷியா பேஷண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காளான் அதிகமாக எடுத்துக்க சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து க்ளூட்டன் உள்ளதெல்லாம் கம்மி பண்ண சொல்கிறோம். அதே சமயத்தில் இந்த காளானை நல்லா எடுத்துக்கும் போது இந்த மூளையில் செல்கள் அழியிறத கொஞ்சம் இந்த ப்ரொடெக்டிவ் ரோல் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கறனால கேன்சரை தடுக்கிற தன்மை கூட இந்த காளானுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு கேன்சர் இருக்குது, மற்றவங்கள அவங்களோட குழந்தைகள்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்பணும் அப்படின்னா பியோர் வெஜிடேரியனாக மாறுறதும் நல்லது. ப்ளஸ் இந்த மாதிரி காளான், பன்னீர் இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால கேன்சர் வர்றதுக்கான ரிஸ்க்கை குறைக்கலாம். இப்போல்லாம் லாட் ஆஃப் தியரிஸ் இருக்குது, எபிஜெனட்டிக் தியரி இதெல்லாம் இருக்கிறனால நம்ம ஒரு ஸ்விட்ச் ஆன் ஜீன், ஸ்விட்ச் ஆஃப் ஜீன் சொல்லுவோம். நம்ம ஒரு வியாதி வர்றதை நம்மளால் தடுக்கிறதுக்கு கூட ஒரு தன்மையை நம்மளால் நம்ம உடம்புக்கு கொடுக்க முடியும். அப்படின்றனால இந்த கேன்சர் இருக்கிறவங்க அவங்க வீட்டில் உள்ள குழந்தைங்க எல்லாமே இந்த காளானை எடுத்துக்கிறத ஒரு ஹேபிட்டாக மாற்றலாம். ஏன்னா நம்ம காய்கறி கடையில் போனோம்னா நம்ம வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய் அந்த மாதிரி நம்ம நாட்டு காய்கள்லாம் நிறையா சாப்பிட்றோம். பட் இந்த காளானையும் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம் அப்படின்றத நம்ம ஒரு உணர்வு நிலைக்கு கொண்டு வரணும். அதே சமயத்தில் காளான் வந்து நல்லா வேக வச்சு சாப்பிடணும், அரைவேக்காடோட சாப்பிடக்கூடாது. நல்லா வேக வச்சு சாப்பிடும்போது அதோட பெனிஃபிட்ஸ் நல்லாவே கிடைக்கும். அதில் வந்து பாய்சனஸ் காளான், அதாவது நச்சுத்தன்மை உள்ள காளான் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா அதோட டிப்பு பார்த்திங்கன்னா பாயிண்டடாக இருக்கும். இப்போ நம்ம கமர்ஷியலாக வர்ற எல்லா காளானுமே வந்து உற்பத்தி பண்ணி அது வந்து அதாவது கமர்ஷியலாக தான் வருது, உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால அதில் வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. இந்த காளான் வந்து நம்மளாக போய் தோட்டத்தில் வந்து பறித்து கொண்டு வரும்போது தான் நச்சு காளான் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த காளானில் இவ்வளோ ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதுனால அதை நம்மளோட அன்றாட உணவுகளில் சேர்த்துக்கிறது நல்லது. வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.